ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்மே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அண்ட் இந்த பேட்டர்ன் முகப்பு செயின் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் வந்து இது உங்களுக்கு கவர் பண்ணுறேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது one of the hot selling முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. நியர்லி 100 பீஸ் கிட்ட ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு. இதில் வந்து எந்த உருவமும் இல்லை, இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைப்பில் வந்திருக்கு. அண்ட் ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு ரெண்டு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. கோல்டில் என்ன மாதிரி ஒர்க்ஸ் இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் அண்ட் அதே மாதிரி டிசைனுமே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. 32 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். ஃபுல் ஒயிட் மட்டும் அவைலபிள். ஏன்னா இந்த கலர், இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுறது ஃபுல் ஒயிட் தான். அண்ட் வந்து நிறைய பேர் வந்து ப்ரீ புக்கிங் கொடுத்துருந்ததும் ஃபுல் ஒயிட் தாங்க. ஸோ அதனால் full white is most demandable கலெக்ஷனே சொல்லலாம். 850 rupees plus shipping charge. 32 இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஷார்ட் அவைலபிள் இல்லைங்க. ஒன்லி லாங் 32 இன்ச்சஸில் 850 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 850 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். ஷார்ட்டில் போஸ்ட் பண்ணியிருந்தேன், ரீஸ்டாக் ஆகிடுச்சுன்னுட்டு இன்ஸ்டாகிராம் பேஜில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு கிளிட்டர், அவ்வளோ ஒரு அழகு. கேரண்டிங்க, ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். 6 months guarantee for the regular use. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் டிசைன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய பேர் வந்து முகப்பு செயின் கேட்டிருந்தீங்க. இதில் டாலர் செயின் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து முகப்பு செயின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட ஒரு அழகான முகப்பு செயின் தாங்க வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்குமே செம்மையாக இருக்குங்க.
Real gold finish and ரெண்டு சைடுமே ப்ளைன் பாலு. அண்ட் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு தாலி உருக்கள் சேர்த்துக்கிற மாதிரி டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க, வளையம் கொடுத்துருப்பாங்க. இதோட price details and size details எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. 490 rupees plus shipping charge, 490 ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. இதில் ஸ்டோன் வச்சதும் அவைலபிள் இருக்குது, அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது ஒரு 100 ருபீஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். 490 ப்ளஸ் ஷிப்பிங், 490 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 490 plus shipping charge. And அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட் மாடல்ஸுமே நம்ம பார்க்கலாம். அதுவுமே செம்மையாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ப்ளைனில் வருது, சூப்பராக இருக்குது. இதுவும் கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க, தங்கத்தில் வர மாதிரி. 3 பால்ஸ் வருது. அண்ட் வந்து உங்களுக்கு முறுக்கு செயின் நிறைய நம்ம வந்து இந்த பாக்ஸ் செயின், ப்ளைன் செயினை தான் கொடுத்துருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து முறுக்கு செயினில் இந்த பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 450 rupees plus shipping charge, 450 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ நீங்கள் உருவம் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டைப் யூஸ் பண்ணிக்கலாம். 450 rupees plus shipping, 450 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. செம்மையாக இருக்குது. நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த டைப் செயின், ஸோ இதுவுமே ஒன் ஆஃப் the ட்ரெண்டிங்னே சொல்லலாம். இது சூப்பராக இருக்குது. இது அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து உங்களுக்கு சரடு டைப்லேயே கொடுத்துருக்காங்க. 3 பால்ஸ் வருது, 3 இந்த மாதிரி பால்ஸ். அண்ட் உங்களுக்கு இதில் ஹூக்குமே இருக்குது, கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். இதோட ரேட் வந்து 380 rupees plus shipping, 380 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. இதுவுமே வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வந்துடும். 380 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு லக்கமாக இருக்குது பாருங்கள். 380 ப்ளஸ் ஷிப்பிங் சூப்பராக இருக்கும். நான் லென்த்துக்காக தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். நல்லா லென்த்துமே இதில் வருது. 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு இந்த லக்ஷ்மி உருவத்திலே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச மாதிரி வந்திருக்கு. அதுவுமே நம்ம பார்க்கலாம். இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. Full white stones ball work and உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ கோல்டில் நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கூடிய ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான டிசைன்ஸ். நம்மக்கிட்ட எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். செம்மையாக இருக்குது. 24 26 இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு வருது. 590 rupees plus shipping charge.
590 plus shipping. So இது வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 590 plus shipping. நல்லா 24 to 26 இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வருது. ஸோ ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் தான் இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு முகப்பு செயினில். அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. 590 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 590 rupees plus shipping. Full stock available, ready to dispatch. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் இல்லாமல் வெறுமனே வந்து ப்ளைன் ஒர்க்கில் ஹார்ட் பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 550 ருபீஸ் வரும். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதில் வந்து உங்களுக்கு உருவத்துக்கு பதிலாக ஹார்ட் பேட்டர்ன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது கூட ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping. இதில் வந்து உங்களுக்கு அவைலபிள் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் மட்டும் தான் அவைலபிள். ஃபுல் ஒயிட் இல்லை, ரெட் அண்ட் ஒயிட் மட்டும் available. 550 rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ஃபினிஷிங்குமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். இன்ச்சஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். நல்லா லாங்குமே கூட. ஹார்ட் பேட்டர்ன்ஸில் பால்ஸ் வச்ச மாதிரி. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 rupees plus shipping. 550, courier charge வந்து அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 550 plus shipping charge. Super finishing and சூப்பரான குவாலிட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ஸோ எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வி டைப்பில் வரக்கூடிய பால் செயின். ஸோ இதுவுமே செம்மையாக இருக்குது. வி டைப்பில் வரக்கூடிய ball chain, light weighted. So finishing வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 390 rupees plus shipping charge. 390 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதோட இன்ச்சஸ்மே வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வருது. லைட் வெயிட்டடில் 390 ப்ளஸ் ஷிப்பிங். We செயினில் உங்களுக்கு வருது. கோல்டில் வர மாதிரியான வி செயினில் வருது. 390 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குங்க. இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஹூக் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தாலி செயினில் போட்டுக்கிற மாதிரியான ஹூக் கொடுத்துருக்காங்க. 390, very budget friendly collections. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 390 plus shipping. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.